அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வீடுகளில் தங்கம் பெருகுவதற்கான சின்ன சின்ன சூக்ஷ்மமான ஒரு நுட்பங்கள் தான் நம்ம அந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சில விஷயங்கள் பார்ப்பதற்கு ஐயோ தங்கமா அப்படின்னு மலப்பாக இருக்கும். ஆனால் அதற்கான அந்த ட்ரிக்ஸு சூக்ஷ்மம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியான நிறைய ஆன்மீக வழிகள் இருக்குது. அது மாதிரி ஒரு பைசா கூட செலவில்லாத எளிமையான விஷயங்கள் தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், நிச்சயமாக தங்கமானது உங்கள் வீட்டில் பெருகும். வீட்டில் வாங்கி வச்சுருக்க நகைகள் கூட நமக்கு அடகுக்கு போகாமல் வீட்டில் பத்திரமா வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட எளிமையான முறைகள் தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். தங்க நகைகள் நம்மக்கிட்ட இருக்கிறது, நம்ம போட்டு அழகு பார்க்கறதுங்கிறதே ஒரு கொடுப்பினை தாங்க. எல்லாருக்குமே அந்த யோகங்கள் நமக்கு சேரவும் மாட்டேங்குது. எவ்வளோ பணங்கள் இருந்தாலும் சிலருக்கு தங்கம் வாங்கக்கூடிய அந்த ஒரு நேரம் கிடைக்கவே மாட்டேங்குது. நிறைய பேருக்கு தங்கம் எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்கி வச்சாலுமே அதை போட்டு அழகு பார்க்க முடியாமல் கொஞ்ச நாள்லேயே நம்முடைய வீட்டோட சூழலாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு செலவு டக்குன்னு வந்துடும். அப்போ உடனுக்குடனே நம்ம அடகுக்கு தான் எடுத்து கொடுத்துருவோம் பெண்கள். அப்படி அடகுக்கு போன நகைகள் திருப்பி மீட்ட முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த காலகட்டத்தில் தங்கம் வாங்குறது ஒரு பெரிய ஒரு மலப்பாக இருக்குது. தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட தங்கத்தை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய தங்கத்தை, இருக்கக்கூடிய தங்கத்தை பாதுகாப்பான முறையில் நம்ம வைக்கணும். அதே நேரம் நம்முடைய அடகு நகைகளும் வீட்டுக்குள்ளே வருவதற்கு எளிமையான சின்ன சின்ன டிப்ஸ் தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை மட்டும் நம்ம செஞ்சாலே போதுங்க, தங்கமானது நமக்கு அதிகமாக அப்படி டக்கு டக்கு டக்குன்னு சேர ஆரம்பிக்கும். வீட்டில் அந்த தங்கம் சேரத்துக்கு அந்த முக்கியமான டிப்ஸு ஃபஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வீட்டில் தங்கம் வாங்கிறதுக்கு எப்பயுமே சுக்கிர ஹோரை இல்லாட்டி குளிகை நேரம், இந்த ரெண்டு நேரத்தில் தாங்க தங்கத்தை வாங்கணும். நீங்கள் கேலண்டரில் நீங்கள் என்றைக்கு கடைக்கு போனாலும் பரவாயில்ல, போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கேலண்டரை பார்த்து அதில் எப்போ அந்த சுக்கிர ஹோரை போட்டிருக்காங்க, எப்போ குளிகை நேரம் போட்டிருக்காங்கன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம தங்க நகை வாங்கினோன்னா நமக்கு திரும்ப திரும்ப தங்க நகை வாங்கக்கூடிய அந்த யோகம் உண்டாகுமாம். அதற்காக தான் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை நம்முடைய ஆன்மீகவாதிகள் சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடகு வைக்க போகிறதுக்குமே நம்ம இது மாதிரி நேரம் காலம் பார்க்கணும். எல்லாருமே இந்த நேரத்தில் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏம்மா நம்மளே ஒரு கஷ்டத்தில் இருக்கோம், நம்ம அடகு வைக்க போகிறோம், இப்போ போய் நம்ம போய் நேரங்காலம் பார்ப்போமான்னு. ஆனால் நிச்சயமாக இது மாதிரி அடகு வைப்பதற்கும் நம்ம நேரங்காலம் பார்க்கணும். ஏன்னா அப்படி நேரம் காலம் பார்க்காம ஒரு சிலருடைய நகைகள்லாம் பேங்க்குக்கு போயிடுச்சுன்னா திருப்பி வருவதற்கே பல வருஷங்கள் ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம போட்டு அந்த அனுபவிக்கக்கூடிய காலங்களே நமக்கு முடிஞ்சிடும். ஏன்னா அப்படி நிறைய குடும்பத்தில் நடந்திருக்கு. அது மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கொண்டு போய் நகையை கொண்டு போய் அடகு வைக்கக்கூடாது.
குளிகை நேரத்தில் தங்க நகையை அடகு வைக்கவே கூடாது. ஏன்னா ஒன்ஸ் இது மாதிரி அடகுக்கு நம்ம வைக்க போயிட்டால் அந்த அடகு வைக்கக்கூடிய சூழல் நமக்கு திருப்பி திருப்பி வந்துடும். அதுதான் அந்த குளிகை நேரத்துடைய ஒரு விசேஷம். என்ன நீங்கள் பண்ணாலுமே திருப்பி திருப்பி செய்யக்கூடிய அந்த ஒரு யோகத்தை வந்து நமக்கு அதை ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும். அதனால தான் நமக்கு அந்த உண்டியல் அந்த பழக்கங்கள் கூட சமீபத்தில் கூட நான் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். குளிகை நேரத்தில் பணத்தை சேர்த்து வைக்கிறது. அந்த பணத்தை நம்ம சேர்த்து வச்சோன்னா திருப்பி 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 பணமானது நம்மக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த குளிகை நேரத்தில் தங்க நகைகளை நீங்கள் வாங்க ஆரம்பிக்க. அதே மாதிரி நம்ம அடகு வச்ச நகை நம்ம இப்போ வீட்டுக்கு கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன். எடுத்த உடனே டக்கு நீங்கள் உங்களுடைய பீரோவில் எடுத்து வைக்கக்கூடாது. அந்த நகையை ஃபஸ்ட்டு நல்லா தண்ணீரில் கழுகிட்டு உப்பு அப்புறம் மஞ்சள் தண்ணி ரெண்டையும் போட்டு கழுகி சுத்தம் பண்ணி பூஜை அறையில் ஃபஸ்ட்டு வைக்கணும். அந்த தங்கத்தில் ஒரு சிகப்பு கலர் நூல் இருக்குது பார்த்தீங்களா, சிகப்பு கலர் நூலாக இருக்கலாம், இல்லாட்டி துணியாக இருக்கலாம். அதில் போட்டு சுற்றிட்டு ஆத்மார்த்தமாக உங்ககிட்ட விரலி மஞ்சளோ குண்டு மஞ்சளோ அதில் ஒரே ஒரு மஞ்சள் துண்டு மட்டும் வச்சுட்டு இந்த நகை இனிமேட்டு எங்களுக்கு பேங்க்குக்கு அடகுக்கு போகவே கூடாது அப்படின்னு ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் சுவாமி ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய இந்த நம்முடைய பீரோவில் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்களேன். நிச்சயமாக அந்த நகைகள் அடுத்த முறை எக்காரணம் கொண்டும் நம்ம வந்து அந்த நம்முடைய நகை வந்து அடகு வைக்கவே மாட்டோம். ஏன்னா அவ்வளோ ஒரு சூக்ஷ்மம் இருக்குது இந்த ஒரு விஷயத்துக்கு. அதே மாதிரி இப்போ புதுசாக இப்போ தங்க நகை வாங்குகிறோம், நல்ல நேரத்துலலாம் வாங்கி நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவோம். அந்த நகையை நம்ம பீரோவில் வைக்கிறப்ப அவங்க ஏற்கனவே பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. அப்படி டக்குன்னு அந்த பாக்ஸ்க்குள்ளேயே நீங்கள் வைக்காமல் இதற்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 50 ரூபாய் செலவாகும். எவ்வளவோ கோடி நகைகள்லாம் வாங்குகிறோம், அவ்வளவோ செலவு பண்ணுறோம். நல்லா சிகப்பு கலரில் நல்ல வெல்வெட் கிளாத் மாதிரி இருக்கும், அப்படி பார்க்குறதுக்கு ஷைனிங்காக இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி நல்ல ஒரு சிகப்பு கலரில் அந்த வெல்வெட் துணி நீங்கள் வாங்கிட்டு அந்த துணி மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த துணியை அந்த பீரோவில் நீங்கள் வச்சுட்டு அதற்கு மேலே இந்த பாக்ஸ் நகை பாக்ஸ் வச்சு நீங்கள் உங்களுடைய நகைகள்லாம் வைக்கலாம். அப்படி நீங்கள் செய்கிறதன் மூலமாக கண்டிப்பாக தங்க நகையானது நம்முடைய வீட்டில் பெருகிக்கிட்டே இருக்குன்னு ஒரு நமக்கு ஒரு ஐதீகம் இருக்குங்க. இப்போ நிறைய பேர் வந்து இது மாதிரி பீரோவில் வைக்கிறப்ப உங்ககிட்ட மரப்பெட்டி இருந்ததுன்னா அந்த மரத்தை நல்ல மரமாக பார்த்து, தேக்கு மரமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மரப்பெட்டியாக இருக்கலாம். நிறைய பேர் லாக்கர் மாதிரிலாம் வச்சு வைக்கிறாங்க. அது மாதிரி மரப்பெட்டிங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி மரப்பெட்டி இல்லை, இந்த பிளாஸ்டிக் டப்பா தான் இருக்குது, அது நகை வாங்கக்கூடிய அந்த டப்பா தான் இருக்குன்னா நமக்கு அந்த டப்பாலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோடு சேர்ந்து முக்கியமான ஒரு விஷயம் இதுதான், மாதுளை மரத்துடைய குச்சி. அப்படி மாதுளை மர குச்சி இல்லாதவங்க நமக்கு வந்து நம்ம நெல்லி மர குச்சி எடுத்துக்கலாம், இல்லாட்டி மல்லிகை செடியோட குச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரியான குச்சிகள் இப்போ 3 குச்சியுமே இருந்தாலும் தாராளமாக விசேஷம். இது மாதிரியான குச்சிகளை வந்து நகை வைக்கிற இடத்துல அந்த நகையோடு சேர்த்து மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த 3 குச்சிகளுமே வந்து நமக்கு மகாலட்சுமியுடைய அருள் கொண்ட குச்சிகள். அது வந்து நமக்கு நகைகளை வந்து அதிகமாக திருப்பி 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 வீட்டில் சேருவதற்கும் வாங்குவதற்கும் யோகத்தை உண்டாக்கக்கூடிய குச்சிகள். இதுவெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிற சூக்ஷ்மமான ஒரு விஷயங்கள். அதனால் இந்த ஒரு எளிய முறையில் நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றி பாருங்கள். நிச்சயம் தங்க நகையானது பெருகும்.
அடுத்ததாக இப்போ நம்மக்கிட்ட ஒரு சொட்டு கூட தங்கம் இல்லைம்மா, ஒரு குண்டு மணி கூட எங்ககிட்ட தங்கம் இல்லை, ஆனால் தங்க நகைகள் கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா நிறைய பேருடைய வீட்டில் வந்து தங்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லாட்டி தங்கம் வாங்கக்கூடிய சூழலே இருக்காது. அப்படி தங்கம் வாங்கிறதுக்கான யோகம் உருவாகிறதுக்கு இந்த ஒரு சின்னதான ஒரு பரிகாரம். இது வந்து எப்பயுமே ஒரு நாளும் அந்த கிழமையும் செய்கிறது மாதிரி நமக்கு அந்த ஒரு நேரங்காலம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி கூடி வர நேரத்தில் நம்ம செஞ்சோன்னா அதற்கான பலன்கள் ரொம்ப வந்து அதிவேகத்தில் இருக்கும்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை, செவ்வாய்க்கிழமையில் காலையில் ஒரு 8 to 9 இருக்கும். வெள்ளிக்கிழமையில் நமக்கு 3 நேரம் வரும். அதாவது காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, ராத்திரி 8 to 9. இந்த ஒரு நேரம் செவ்வாய் வெளியில் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் மட்டும் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட இதுக்கு ஒரே ஒரு குண்டுமணி தங்கம் கிடச்சா கூட போதும். எந்த ஒரு பீஸு உடஞ்சதாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த ஒரு தங்கத்துடைய ஒரு பீஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலுமே உங்கள் கை, நம்முடைய உள்ளங்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள்ளங்கையில் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஏதாச்சும் வாசனையான பொருட்கள், அதாவது சென்டெல்லாம் நம்ம அடிக்கக்கூடாது, அரகஜா நம்ம தேய்ச்சிக்கலாம், புனுகு தேய்ச்சிக்கலாம், இல்லாட்டி ஜவ்வாது பொடி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் அது தேய்ச்சிக்கலாம். இப்படி ஏதாவது நல்ல வாசமான அந்த வசிய பொருட்கள் சொல்லுவாங்க, இதெல்லாமே மகாலட்சுமியுடைய வசிய பொருட்கள். அப்படிப்பட்ட அந்த பொருட்கள் மட்டும் வாங்கி உங்களுடைய, இல்லாட்டி பச்சைக்கல் பூரம் ரொம்ப எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். அதை லைட்டாக நீங்கள் நுணுக்கிட்டு உங்கள் உள்ளங்கையில் இப்படி தேய்ச்சிட்டாலே போதும். அந்த கையில் பார்த்தீங்கன்னா அப்படி ஃபுல்லாக அந்த தெய்வீக மணமாக இருக்கும். அப்படி எந்த பொருள் உங்கள் கிட்டே இருக்கோ அதை உள்ளங்கையில் தேய்ச்சிட்டு உங்கள் உள்ளங்கையில் அந்த ஒரு சின்ன ஒரு நகையை மட்டும் கையில் நீங்கள் வச்சு ஆத்மார்த்தமாக எங்களுக்கு வந்து தங்க நகைகள் அதிகமாக சேரணும்னு சொல்லிட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு தீபம் ஏற்றிட்டு இந்த ஒரு வேண்டுதல் மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். அப்படி இல்லாட்டி இது மாதிரி கையில் தேய்ச்சா நிறைய பேர் ஸ்கின் அலர்ஜி ஆகுது, இல்லாட்டி எங்ககிட்ட அது மாதிரி எதுவுமே இல்லைங்கிறவங்க இது மாதிரியான சுக்கரஹோரையில் மல்லிகைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, மல்லிகைப்பூவை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு அதற்கு மேலே இது மாதிரி தங்க நகைகள் வச்சு உங்களுடைய வேண்டுதல்கள் வைக்கலாம். அப்படி இல்லாதவங்க மல்லிகைப்பூவும் எங்ககிட்ட இல்லைம்மா அப்படிங்கிறவங்க துளசி இலைகள் கண்டிப்பாக எல்லார வீட்லேயும் செடியில் துளசி இருக்கும். வெள்ளிக்கிழமை பறிக்கக்கூடாது, முந்தின நாளே பறித்து வச்சுக்கணும். அந்த துளசி இலைகளை உங்களுடைய கையில் வச்சுட்டு அதற்கு மேலே நகையை வச்சு உங்களுடைய வேண்டுதல்கள் இப்படி ரெகுலர் நம்ம ரொட்டீனாக இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் எப்பயுமே இது மாதிரி மகாலட்சுமி தாயார் முன்னாடி வேண்டுதல் மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், நிச்சயம் உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை வந்து நமக்கு அந்த நேரமும் காலமும் நம்ம வைக்கக்கூடிய அந்த ப்ரேயர் இது எல்லாமே வந்து நமக்கு கண்டிப்பாக நடத்தி தருங்க. அதனால் இந்த எளிய முறைகள், குட்டி குட்டி டிப்ஸ் தான், இதை எளிய ரொம்ப சிம்பிளான மெத்தட்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக தங்கம் வாங்குவோம். நம்ம அது மாதிரி தங்கம் வாங்கக்கூடிய தங்கமானது நமக்கு பல மடங்கு பெருகி குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லதே மட்டும்தாங்க நடக்கும். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.